Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். இந்த ரெசிபி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம் அல்லது டின்னருக்கும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. அவல் முட்டையை வச்சு அவல் முட்டை உப்புமா சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் ஒரு கப் சிவப்பு அவல் எடுத்துருக்கிறேன். அதை போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசிடலாம். இதை நல்லா அலசுறப்ப இதில் இருக்கக்கூடிய தூசி எதுவும் இருந்தாலும் வந்துடும். இது நல்லா அலசுனதுக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அவல் சாஃப்டாக வர்றதுக்காக ஊற வைக்கிறோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியை வடிச்சதுக்கப்புறமா அவலில் தண்ணி இருக்கும், அதனால் நல்லா புழிஞ்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், புளியிறப்ப எவ்வளோ தண்ணி வருதுன்ட்டு நல்லா புழிஞ்சிட்டு ஒரு தட்டில் எல்லா அவலையும் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டு பண்ணுறப்ப வந்து அவல் வந்து நல்லா சாஃப்டாக வரும். நம்மளுக்கு வந்து உப்புமா செய்கிறப்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம தண்ணியில் ஊற வச்சு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ உப்புமா பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயவும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு வேர்க்கடலை, கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடலப்பருப்பு, இந்த நிலக்கடலை எல்லாமே வறுபடணும். வறுபட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாட்டினா இஞ்சி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு அரை தக்காளியை மட்டும் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது கூட உப்பு போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுட்டு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த மசாலாவோடையே நம்ம உடச்சி ஊற்றுறப்ப தான் அந்த மசாலாவோட முட்டையை கிண்டுறப்ப மசாலாலாம் நல்லா சேர்ந்து சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மசாலாவோடையே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. முட்டை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற அவல் எடுத்து இதில் போட்டுறலாம். இந்த அவலையும் முட்டை மசாலா எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லியில் தூவி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க.
கடைசியாக அரை லெமனை மட்டும் மேலே நல்லா புழிஞ்சு விட்ருங்க. லெமனை புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்களேன். இதோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. இல்லை முட்டை எல்லாம் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.